கொஞ்ச நேரத்திற்கு முன்பாக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் போட்ட ட்வீட்டு உலகம் முழுமைக்கும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. ஈரானினுடைய அணுசக்தி நிலையங்களை நாங்கள் தாக்கி இருக்கிறோம் அப்படின்ற அந்த பதிவு. இந்த பதிவை தொடர்ந்து ஈரான் அதனுடைய பதில் பதிவை அதற்கு பதிலடியாக சொல்லியிருக்கிறது. இதனுடைய தொடர்ச்சியாக அமெரிக்காவை சார்ந்த காங்கிரஸ் நபர்களும் செனட்டர்களும் இதற்கு வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க. ட்ரம்பினுடைய இந்த நடவடிக்கைக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க. இஸ்ரேல் தரப்புல நெத்தன்யாகு ட்ரம்பினுடைய இந்த நடவடிக்கையை ஆதரித்து கருத்தை வந்து தெரிவிச்சிருக்கிறாரு. இதனை தொடர்ந்து இந்த போர் அப்படின்றது வந்து இஸ்ரேல் ஈரான் அப்படின்ற இந்த போர் அப்படின்றது வந்து அமெரிக்கா இஸ்ரேல் ஈரான் அப்படின்ற இந்த மும்முனை போராக மாற இருக்குதா அப்படின்ற கேள்வியும் வந்து எழுதிருக்கிறது. இது அடுத்த கட்டமாக உலக போராக, மூன்றாவது உலக போராக வெடிக்குமா அப்படின்ற கேள்வியும் வந்து எழுந்திருக்கிறது. இதெல்லாம் குறித்து தான் இந்த காணொலியில நம்ம விரிவாக பேச இருக்கிறோம். சில மணி நேரத்துக்கு முன்பாக, ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் இருக்கும்னு நினைக்கிறேன், ட்ரம்ப்பினுடைய ஒரு ட்வீட் முதல்ல நான் அதை படிச்சு காமிச்சிடுறேன். ஃபோர்டோவ், நாடன்ஸ் மற்றும் எஸ்பஹான் உள்ளிட்ட ஈரானில் உள்ள மூன்று அணுசக்தி நிலையங்கள் மீது நாங்கள் மிகவும் வெற்றிகரமான தாக்குதலை நடத்தி முடித்துள்ளோம். அனைத்து விமானங்களும் இப்போது ஈரானின் வான்வெளிக்கு வெளியே உள்ளன. முதன்மை தளமான ஃபோர்டோவில் குண்டுகள் முழுமையாக வீசப்பட்டன. அனைத்து விமானங்களும் பாதுகாப்பாக வீடு திரும்புகின்றன. நமது சிறந்த அமெரிக்க வீரர்களுக்கு வாழ்த்துக்கள். உலகில் வேறு எந்த இராணுவமும் இதை செய்திருக்க முடியாது. இப்போது அமைதிக்கான நேரம். இந்த விஷயத்தில் உங்கள் கவனத்திற்கு நன்றி அப்படின்னு சொல்லிட்டு இங்கிலீஷ்ல ஒரு ட்வீட்டை வந்து போட்டிருக்கிறாப்புல. அதாவது ஈரானினுடைய மூன்று முக்கிய அணுசக்தி நிலையத்தை நாங்கள் குண்டு வீசி ஆஹ் அடிச்சிருக்கிறோம் அப்படின்னு தன்னுடைய கருத்தை வந்து சொல்லியிருக்கிறாப்புல. இதனுடைய வெளிப்பாடாக இன்றைக்கு உலகம் முழுமைக்கும் இது பெரிய அளவுக்கு பேசுபொருளாக மாறி இருக்கிறது. இப்போ இதனுடைய பின்னணி என்ன அப்படின்னு நம்ம எடுத்து பார்த்துக்கிட்டோம்னா, ஈரான் வந்து அணு சக்தி இந்த இதை வந்து பயன்படுத்துறாங்க. இது வந்து அணு ஆயுதம் தயாரிப்பதற்கான முயற்சி தான் அப்படின்னு சொல்லிட்டு தான் இஸ்ரேல் என்ன செஞ்சான், முதன் முதலாவதாக ஈரானினுடைய அந்த தளங்களை நோக்கி அடிச்சான். அதுல எண்ணற்ற ஈரானிய அந்த வீரர்களும் இந்த அணு ஆயுத விஞ்ஞானிகளும் வந்து கொல்லப்பட்டாங்க. அதற்கு பதில் தாக்குதலாக ஈரான் வந்து தாக்கிட்டு இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு எட்டு பத்து நாட்களாக இந்த போர் வந்து நடந்துகிட்டு இருக்குது. இஸ்ரேலுக்கு கடுமையான அடியை வந்து வரலாறு காணாத அடியை வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த நிலைமையில எதற்காக திடீர்னு அமெரிக்கா உள்ள குதிக்குது, ஏன் ரெண்டு வாரம் கழிச்சுதான் நான் முடிவெடுப்பேன் அப்படின்ற மாதிரி ட்ரம்ப் வந்து சொல்லிட்டு இருந்தாரு. இந்த சமயத்துல எதற்காக ஈரானை வந்து அமெரிக்கா வந்து உடனடியாக இரவோடிரவாக தாக்கி இருக்குது அப்படின்ற கேள்வி நமக்குள்ள எல்லாம். ஏன்னு பார்த்துட்டோம்னா ஒண்ணும் கிடையாது, இஸ்ரேல் வாங்கின அடிதான். ஏன்னா இந்த பத்து நாட்கள்ல கிட்டத்தட்ட எழுபது எழுபத்தி ஐந்து ஆண்டு கால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு தொடங்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் இஸ்ரேல் இந்த மாதிரியான ஒரு அடியை எந்த நாட்டுக்கிட்டையும் சந்திச்சது இல்லை. கடந்த காலங்களில் நடந்த அரபு நாடுகளுக்கு உள்ள ஆறு நாடுகள் சேர்ந்து தாக்கிச்சு அந்த ஆறு நாள் யுத்தம், அந்த யுத்தத்திலேயா இருக்கட்டும், எழுபத்தி மூணு நடந்த போர்களையா இருக்கட்டும், எல்லாவற்றிலும் சில நாட்களுக்குள்ளாகவே வந்து அந்த ஒட்டுமொத்த நாடுகளையும் முடித்து விட்டது இஸ்ரேல். இப்ப அப்படி இருக்கிறப்ப ஈரானை பொறுத்த வரைக்கும் பத்து நாட்களாக கடுமையான அடியை, பதிலடியை வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஈரானினுடைய ஹைப்பர்சோனிக், சூப்பர்சோனிக் இந்த மிசைல்ஸ்க்கு எல்லாம் அயன்டோம் வந்து தாக்கு பிடிக்க முடியாமல் இன்றைக்கு டெல்லவியும் ஹைஃபாவும் சிதைந்து கொண்டிருக்கக்கூடிய காட்சிகளை நம்ம வந்து பார்க்க முடியுது.
காசாவை நினைவுபடுத்தக்கூடிய விடமாக டெல் அவீவும் அதே மாதிரி ஹைஃபாவும் இருக்குது. அப்ப இஸ்ரேலுடைய பிரதான மக்கள்கள் வந்து பங்கர்கள்ல, பதுங்கு குழிகள்ல வந்து தங்க வைக்கப்பட்டிருக்கிறாங்க. இஸ்ரேலுடைய பொருளாதாரம் வந்து நசுக்கப்பட்டிருக்குது. எண்ணற்ற நபர்கள் சைப்ரஸை நோக்கியும் மற்ற மற்ற நாடுகளை நோக்கியும் ஆஹ் பறந்து நாட்டை விட்டு தப்பி ஓடக்கூடிய காட்சிகளை வந்து பார்த்துட்டு இருக்கிறோம். இன்னும் சொல்ல போனால் இஸ்ரேலினுடைய மக்கள் ட்ரம்புக்கு சாரி நெத்தன்யாவுக்கு எதிராக கொடிபிடித்து இஸ்ரேலில் வந்து போராடி கொண்டிருக்கக்கூடிய காட்சிகளையும் பார்க்கிறோம். அப்போ ஒரு பக்கம் உள்ளூர் எதிர்ப்பு, இன்னொரு பக்கம் ஈரானினுடைய அடி, இன்னொரு பக்கம் பொருளாதார ரீதியாக அடி அப்படின்னு இந்த பத்து நாட்களாக வரலாறு காணாத அடியை இஸ்ரேலுக்கு வந்து கொடுத்துட்டாங்க. ஒவ்வொரு ஈரானுடைய மிசைல் பாயும் போதும் அது வந்து அமெரிக்க இஸ்ரேல்ல பெரிய அச்சத்தையும் நடுக்கத்தையும் வந்து ஏற்பட்டுச்சு. எங்கடா நம்ம வீடு தகர்ந்துருமோ, நம்ம கட்டிடம் தகர்ந்துருமோ அப்படின்னு பெரிய அளவுக்கான பலத்த சேதத்தை வந்து ஈரான் வந்து தெரிவிச்சிச்சு. இப்ப இந்த போர் இப்படியே நீண்டுச்சுன்னு வைங்களேன், இன்னொரு பத்து நாள் அல்லது பதினஞ்சு நாள் அதற்குள்ளாக இஸ்ரேலை பணிய வைத்திருப்பார்கள் ஈரானியர்கள், ஈரானுடைய ராணுவம். இந்த நிலைமையில இஸ்ரேல் இந்த கள்ளக்குழந்தை, அமெரிக்காவினுடைய கள்ளக்குழந்தை, இந்த போர் அப்படின்றது வந்து இஸ்ரேல் ஈரான் அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டாலும் பின்னணியில இருந்து இதை இத்தனை ஆண்டுகளாக இதை இயக்கியது யாருன்னு சொன்னா அமெரிக்கா தான். அமெரிக்கா இல்லாமல் இஸ்ரேல் ஒரு நாள் கூட தாக்கு பிடிக்காது. அப்ப பின்னணியில இருந்து அமெரிக்கா செய்தால் இதை இஸ்ரேலால தாக்கு பிடிக்க முடியல. யார? ஈரானுடைய தாக்குதலை. அப்ப என்ன செய்யணும்? அமெரிக்கா நேரடியாக உள்ள வர வேண்டிய தேவை இருக்குது. இப்ப இதுல அமெரிக்காவுக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னா, அமெரிக்கா எதை நம்பி இருக்குதுன்னு சொன்னா ஆயிலை நம்பி தான் இருக்குது. அப்போ அரபு நாடுகள்ல எடுக்கக்கூடிய இந்த குரூட் ஆயில அமெரிக்க டாலருக்கு விற்பனை செய்யணும். இப்போ இதுக்கு என்ன வாய்ப்பு அப்படின்னா, அமெரிக்கா எங்கே இருக்கக்கூடிய நாடு, மத்திய கிழக்கு இங்க இருக்கக்கூடிய நாடு. அப்ப இதை கட்டுப்படுத்தணும் அப்படின்னா மத்திய கிழக்குல அமெரிக்காவினுடைய கைப்பாவை பப்பட்டை வந்து வைக்கிறோம் அங்க. அப்ப அதுக்காகத்தான் இஸ்ரேல் நாடு உருவாக்கப்பட்டுச்சு. அப்ப இஸ்ரேலுக்கு வந்து தாய் வந்து அமெரிக்கா தான். அப்ப இஸ்ரேல் எந்த அளவிற்கு மத்திய கிழக்குல வலிமையாக இருக்கிறதோ அந்த அளவிற்கு அமெரிக்காவினுடைய அந்த ஆயில் கட்டுப்பாடு, அந்த எண்ணெய் வளத்தை கட்டுப்படுத்தக்கூடிய அந்த பிடி அப்படின்றது வந்து அமெரிக்கா கையில இருக்கும். இஸ்ரேல் ஒருவேளை வலுவிழந்து போகுது அப்படின்னா அமெரிக்காவினுடைய பிடி மத்திய கிழக்கை விட்டு நீங்கும். அப்ப எப்பாடுபட்டாவது இஸ்ரேலை காக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் தேவையும் யாருக்கு இருக்குன்னா அமெரிக்காவுக்கு இருக்குது. அப்ப அதனுடைய பொருட்டு இன்னைக்கு என்ன செய்யுதுன்னா அமெரிக்கா இந்த போர்ல நேரடியாக இறங்கி இருக்கிறது. ஏற்கனவே ஏற்கனவே ஈரானியர்கள் கொமேனி தெளிவாக சவால் விட்டிருந்தார். அமெரிக்கா இந்த போருக்குள்ள வந்து குதிச்ச குதிச்ச குதிச்சாங்க அப்படின்னா, எங்களை தாக்கினாங்க அப்படின்னா சத்தியமாக நாங்க வந்து பதிலடி கொடுப்போம். அமெரிக்கா தன்னுடைய ராணுவ வீரர்களுக்கு ஐம்பதினாயிரம் சவப்பெட்டிகளை தயார் செய்து விட்டு இங்க வந்து குதிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்திருந்தாரு. சமகாலத்துல அமெரிக்காவுக்கு எதிராக உலக வல்லாதிக்கம், உலகத்துக்கே பெரிய கட்ட பஞ்சாயத்து டானான அமெரிக்காவை எதிர்த்து இந்த மாதிரியான ஒரு துணிவான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை ஈரான் வந்து கொடுக்கல. அதே மாதிரி ட்ரம்ப் வந்து என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, காமெனியா இருக்கட்டும் ஈரானாக இருக்கட்டும் நீங்கள் வந்து சரணடைந்தே தீர வேண்டும், அன்கண்டிஷனல் சரண்டர் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட வார்த்தையை வந்து பயன்படுத்தி இருந்தாரு. அதே மாதிரி காமேனிக்கு வந்து வெளிப்படையாக மிரட்டலும் எடுத்திருந்தாரு. காமேனி எங்க இருக்காருன்றது எங்களுக்கு நல்லா தெரியும், காமேனியை கொள்வது பெரிய மேட்டர்லாம் ஒன்றும் கிடையாது அப்படின்ற மாதிரி ட்ரம்ப் வந்து ஒரு பக்கம் சொல்லியிருந்தாரு. இன்னொரு பக்கம் அதற்கு காமேனி பதிலடி கொடுக்கக்கூடிய விதமாக நான் கிழவன், வயசானவன், என் உயிர் உயிர் ஒரு பொருட்டே கிடையாது அப்படின்ற மாதிரி அவர் வந்து பதிலடி கொடுத்திருந்தாரு. இப்படி வார்த்தை மோதல்கள் போயிட்டே இருந்துச்சு. இந்த நிலைமையில் இந்த தாக்குதல் நடந்ததை தொடர்ந்து ஈரான் தரப்புல என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, அந்த மூணு இடம் இருக்குதுல்ல, போர்டாவா இருக்கட்டும், நாடன்ஸா இருக்கட்டும், எஸ்பஹானா இருக்கட்டும், இந்த மூணும் அணு சக்தி நிலையங்கள், ஈரானுடைய அணுசக்தி நிலையங்கள். இப்ப இதை தாக்கி அழித்து விட்டதாக அமெரிக்கா வந்து சொல்லிச்சு இல்ல. இதற்கு பதிலடி கொடுக்கக்கூடிய விதமாக ஈரான் தரப்புல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த நகரங்களை எல்லாம் விட்டு எப்பயோ நாங்கள் அணுசக்தி இதை வந்து நாங்கள் வந்து வேற இடத்துக்கு மாத்திட்டோம், அதனால பெரிய அளவுக்கான எந்த ஒரு பாதிப்பும் எங்களுக்கு வந்து கிடையாது, இந்த தாக்குதல்ல பெரிய அளவுக்கு ஈரானிய மக்கள் யாரும் பாதிக்கப்படவில்லை அப்படின்னு தங்களுடைய கருத்துக்களை வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. இப்ப இந்த நிலைமையில இந்த அணுசக்தி அப்படின்னு சொல்றாங்கல்ல, nuclear countries, non nuclear countries அப்படின்லாம் சொல்றாங்கல்ல, இதுல முக்கியமாக நாம ஒரு சர்வதேச ஒப்பந்தத்தை பத்தி பேசணும். என்ன அப்படின்னா என்பிடி, நான் ப்ரொலிஃபரேஷன் ட்ரீட்டி அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதாவது அணு ஆயுத பெருக்க தடை ஒப்பந்தம் அப்படின்ற இந்த ஒப்பந்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல கையெழுத்திடப்படுது. இதே வந்து அணுசக்தி, இந்த அணு ஆயுதங்கள் வைத்திருக்கக்கூடிய நாடுகள், வைத்துக் கொள்ளாத நாடுகள் அப்படின்னு ரெண்டா பிரிச்சிடலாம். உலகத்திலேயே ஒன்பது நாடுகள் கிட்ட மட்டும்தான் இந்த அணு ஆயுதங்கள் இருக்குது. இதுல வந்து யார் யாருக்கிட்ட எல்லாம் இந்த அணு ஆயுதங்கள் இருக்குது அப்படின்னா America, China, Russia, U K, France, India, Pakistan, Israel, North Korea அப்படின்ற இந்த ஒன்பது நாடுகள் கிட்ட மட்டும்தான் இருக்குது. இந்த ஒன்பது நாடுகள்ல ஐந்து நாடுகள் தான் இந்த ஒப்பந்தத்துல கையெழுத்து போட்டிருக்கிறாங்க. இதுல அணு ஆயுத பரவல் தடை சட்டத்துல இதுல வந்து கையெழுத்து போட்டிருக்கிறாங்க. இதுல அந்த வீட்டோ கண்ட்ரிஸ் இருக்குதுல்ல, America, China, Russia, U K, France, இந்த அஞ்சு நாடுகளும் அதுல வந்து கையெழுத்து போட்டிருக்கிறாங்க. கையெழுத்து போடாத நாடுகள் India, Pakistan, Israel, North Korea. North Korea ஏற்கனவே கையெழுத்து போட்டிருந்தாங்க. ரெண்டாயிரத்தி மூணுல அந்த கையெழுத்தை வந்து விட்ரா திரும்ப பெற்றுக்கிட்டாங்க. அப்போ அதனை தொடர்ந்து இந்த நான்கு நாடுகளும் கையெழுத்து போடாத நாடுகளாக இருக்குது. அப்ப இந்த ஒன்பது நாடுகள் கிட்ட தான் அணு ஆயுதங்கள் இருக்குது. இது இல்லாமல் அணுக்கள், இந்த யுரேனியம் அணு ஆயுதம் தயாரிப்பதற்கான மூலப்பொருள் அப்படின்றது வந்து யுரேனியம், என்ரிச்மெண்ட் யுரேனியம் வந்து சொல்றாங்க, செறிவூட்டப்பட்ட அந்த யுரேனியம். இந்த யுரேனியத்தை வைத்திருக்கக்கூடிய நாடுகள் நிறைய நாடுகள் இருக்குது. அதுல குறிப்பாக ஈரான் கிட்ட இந்த யுரேனியம் இருக்குது. இதுல என்ன வேடிக்கை அப்படின்னா, இந்த என்பிடி இருக்குதுல்ல, இந்த என்பிடி ட்ரீட்டில, இந்த ஒப்பந்தத்துல ஈரான் கையெழுத்து போட்டிருக்குது. அணு ஆயுத பரவல் தடை சட்டத்திற்கு ஆதரவாக ஈரான் கையெழுத்து போட்டிருக்குது. ஆனா இஸ்ரேல் என்ன செய்யலன்னா கையெழுத்து போடல. அப்ப கையெழுத்து போட்ட ஈரானை பார்த்து இஸ்ரேல் சொல்லுது, நீ அணு ஆயுதத்தை உற்பத்தி செய்யற, நீ அணு ஆயுதத்தை வந்து மேம்படுத்துற அப்படின்னு. ஒருத்தன் அணு ஆயுத பரவல் தடை சட்டத்திற்கு ஆதரவாக கையெழுத்து போட்டிருக்கிறான் ஈரானு, அவன் அணு ஆயுதத்தை பெருக்கிறானா. கையெழுத்து போட மாட்டேன்னு அடாவடியாக இருக்கக்கூடிய இஸ்ரேல் இதுக்கு வந்து எதிராக இருக்குதான். ஈரான் அணு ஆயுதம் தயாரிக்குது அப்படின்னா அதனை மேற்பார்வையிடுவதற்கு, அதனை வந்து கட்டுக்குள்ள கொண்டு வர்றதுக்கு சர்வதேச அமைப்பு இருக்குது. ஐஏஇஏன்னு சொல்லப்படக்கூடிய அந்த அமைப்பு, இன்டர்நேஷனல் அட்டாமிக் எனர்ஜி ஏஜென்சி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அமைப்பு. இந்த ட்ரீட்டி இருக்குதுல்ல, என்பிடி, நான் ப்ரொலிஃபரேஷன் ட்ரீட்டி, இதற்கு கீழே இன்னொரு ஷரத்து, விதிவிலக்கான ஷரத்து என்ன இருக்குது அப்படின்னா, இந்த அணு சக்திகளை வந்து நியாயமான காரணங்களுக்காக பயன்படுத்தலாம், மின்சாரம் தயாரிப்பதற்காக, மருத்துவ உபகரணங்கள் பயன்படுத்துவதற்காக, இதுக்கெல்லாம் வந்து பயன்படுத்திக்கலாம். ஆனால் எதற்காக பயன்படுத்தக்கூடாது, அணு ஆயுதமாக அதை மாற்றக்கூடாதுன்னு சொல்றாங்க. அப்ப ஈரான் வந்து இந்த இந்த மூன்று இடங்கள் சொல்ற தாக்கி இருக்குதுல்ல, இந்த மூன்று இடங்கள்ல அணு ஆயுதங்கள் தான் தயாரிப்பதற்காக இருந்தார்கள் அப்படின்றதுக்கு என்ன தரவு இருக்குது? அப்படியே ஒருவேளை ஒரு வாதத்திற்கு இஸ்ரேலுடைய வாதப்படி வச்சுக்கிட்டா கூட அதனை கட்டுப்படுத்துவதற்கும் அதனை வந்து முறைப்படுத்துவதற்கும் அதற்கு எதிராக பேசுவதற்கும் ஐஏஇஏக்கு தான் அதிகாரம் இருக்குதே ஒழிய இஸ்ரேலுக்கு யார் அதிகாரம் கொடுத்தது? நீ யார் முதல்ல?
நீ ஒரு இறையாண்மை கொண்ட ஒரு நாடு, ஈரான் ஒரு இறையாண்மை கொண்ட நாடு. அப்ப நீ அவன் மேல எதுக்காக தாக்குற? உன்கிட்ட அப்படி அதுக்குண்டான தரவுகள் இருக்குது அப்படின்னா ஐநா மன்றத்துக்கு எடுத்துக்கிட்டு போ, இந்த ஐஏஇஏ கிட்ட எடுத்துட்டு போ. அதை விடுத்து விட்டு ஈரானை இஸ்ரேல் தாக்கியது என்பது அந்த நாட்டினுடைய இறையாண்மை கேள்விக்குறியாக்கியது. அப்ப முதலாவது தாக்கியது இஸ்ரேல் தான். அப்ப ஈரான் அதுக்கு பதிலடி தான் கொடுத்தார்கள். இன்றைக்கு அமெரிக்கா மீண்டும் தாக்கி இருக்கிறது, வரலாற்று தவறை செஞ்சிருக்குது. இதுக்கு எதிராக, இந்த ட்ரம்பினுடைய இந்த நடவடிக்கைக்கு எதிராக காங்கிரசினுடைய உறுப்பினர்கள், அதாவது இங்க இருக்கக்கூடிய இந்த காங்கிரஸ் இல்ல, அமெரிக்கா காங்கிரஸ். அமெரிக்கா காங்கிரஸ்னா என்ன? இங்க லோக்சபா ராஜ்யசபா இருக்குதுல்ல, அதே மாதிரி அங்க உள்ளது காங்கிரஸ்ன்னு சொல்லுவாங்க. அமெரிக்காவினுடைய பார்லிமெண்ட்னு வச்சுக்கோங்க புரி புரி புரிதலுக்கு. இப்போ அமெரிக்கா ஒரு நாட்டிற்கு எதிராக போர் அறிவிக்க வேண்டும் என்றால் இந்த காங்கிரஸ் தான் அறிவிக்கணும், அதிபருக்கு அந்த அதிகாரம் கிடையாது. எப்படி? அமெரிக்காவினுடைய அரசியலமைப்பு சட்டம் ஆர்டிகல் ஒன்னு செக்ஷன் எட்டு இதைப்படி பவர் டு டிக்ளேர் வார் யாருக்கு அதிகாரம் இருக்குதுன்னா அமெரிக்கன் காங்கிரஸுக்கு தான் அதிகாரம் இருக்குது. அப்ப ட்ரம்ப் வந்து தன்னுடைய ஏகோபித்த அதிகாரத்தை வைத்துக் கொண்டு தன்னிச்சையாக முடிவெடுத்து இந்த போரை வந்து அறிவிச்சிருக்கிறாரு. இந்த போர் அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானது, காங்கிரசிற்கு எதிரானது அப்படின்னு காங்கிரசுடைய உறுப்பினர்கள் இன்றைக்கு வந்து கருத்துக்களை வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. இது போக இந்த போர் அறிவிப்பு எல்லாம் இருக்குதுல்ல, இதுக்கு சரியான உதாரணம் என்னன்னா வேர்ல்டு வார் ஒன்னையும் டூவையும் சொல்லலாம். ரெண்டையும் அறிவிச்சது காங்கிரஸ் தான். அப்போ காங்கிரஸ் தான் அந்த அதிகாரம் இருக்குதே ஒழிய அமெரிக்க அதிபருக்கு, பிரசிடென்ட்டுக்கு அந்த அதிகாரம் வந்து கிடையாது. இப்ப இந்த நிலைமையில ஈரான் வந்து இந்த ஒப்பந்தத்துல எல்லாம் சைன் போட்டுருச்சு, எல்லாமே பண்ணிருச்சு. ஈரான் வந்து எண்ணற்ற தடவை தயாராக இருக்குது. கவர்மெண்ட் எத்தனையோ தடவை அறிவிச்சிட்டாரு, சர்வதேச நாடுகளோ ஐநா மன்றமோ ஐஏஇஏஓ யாராக இருந்தாலும் எங்கள் நாட்டுக்குள்ள விசிட் பண்ணலாம், தாராளமாக பார்க்கலாம், நாங்க வந்து அணு ஆயுதம் தான் தயாரிக்கிறோமா அப்படின்றத நீங்க வந்து பார்வையிட்டுக் கொள்ளலாம், அதுல எங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படின்றத எண்ணற்ற முறை அறிவிச்சிட்டாரு. ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழு அந்த காலகட்டத்துல, பதினெட்டுல ஒரு தடவை நினைக்கிறேன், கூட்டு வந்து காட்டி கிளீன் சிட்டும் வந்து கொடுத்துட்டாங்க. அதாவது ஈரான் வந்து அணு ஆயுதம் தயாரிக்கவில்லை அப்படின்ற அந்த ஒப்புதலை வந்து கொடுத்துட்டாங்க. இந்த நிலைமையில எதற்காக இவர்களுக்கு இந்த இஸ்ரேலுக்கு இந்த பதட்டம் அப்படின்னா, இப்போ அரபு நாடுகளை எடுத்துக்கொண்டால் இது எல்லாமே ஈரானினுடைய அமெரிக்காவினுடைய கைப்பாவையாக இருக்கக்கூடிய காட்சிகளை பார்க்கலாம். அது சவுதியா இருக்கட்டும், அது வந்து துருக்கியா இருக்கட்டும், மற்ற எந்த நாடுகளாக இருந்தாலும் சரி, பஹ்ரைன், ஜோர்டானு, ஈஜிப்டு, சிரியா, எந்த நாடாக இருந்தாலும் சரி, அந்த நாட்டில் இருக்கக்கூடிய புரட்சி குழுக்கள் போராடுவாங்க. ஹவுதிஸ் போராடுவாங்க, ஹிஸ்புல்லா போராடுவாங்க, ஹமாஸ் போராடுவாங்களே தவிர அந்த நாட்டில் இருக்கக்கூடிய நாட்டினுடைய அரசாங்கம் யாருக்கு ஆதரவாக இருக்கும்? இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருக்கும், அமெரிக்காவுக்கு ஆதரவாக இருக்கும், அமெரிக்காவினுடைய கைப்பாவைகளாக பப்பட்டுகளாக இருப்பாங்க. அப்படி மீறி யாராவது சதாம் ஹுசைன் போன்ற நபர்கள் யாராவது இருந்தாங்க அப்படின்னா அவர்களை வந்து என்ன செய்வாங்கன்னா இதே காரணத்தை சொல்லி தான் கொல்லுவாங்க. இப்ப எப்படி சதாம் ஹுசைனுக்கு என்ன சொன்னாங்க? சரியாக இருபது ஆண்டுகளுக்கு முன்பாக ரெண்டாயிரத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி ஆறு கிட்ட என்ன சொன்னாங்க? ஈராக்கு கிட்ட அணு ஆயுதம் இருக்குது, சர்வதேச ஒப்பந்தத்தை மீறிடுச்சு, சதாம் ஹுசைன் அணு ஆயுதம் தயாரிக்கிறார் அப்படின்னு. சதாம் ஹுசைன் என்ன சொன்னாரு? யார் வேண்டாலும் வரட்டும், ஈராக்குக்குள்ள செக் பண்ணட்டும், இருந்துச்சுன்னா நீங்க வந்து சொல்றதை நான் கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரா இல்லையா? சொன்னார். அப்ப அதெல்லாம் முடியாது, நான் தான் பார்ப்பேன். அமெரிக்கா உள்ள குதிச்சு ஈராக்ல லட்சக்கணக்கான மக்களை, சாமானியர்களை, அப்பாவிகளை கொன்று குவித்து கடைசியில் சதாம் ஹுசைனின் தூக்குல போட்டு ஈராக்ல அணு ஆயுதத்தை கண்டுபிடிச்சியா நீ? அணு ஆயுதம் இருந்துச்சா? அணு உற்பத்தி அணு ஆயுத உற்பத்தி செஞ்சாரா சதாம் ஹுசைன்? இல்லை.
சதாம் ஹுசைன் அமெரிக்காவுக்கு எதிராக இருந்தார். நான் முன்னாடியே சொன்னல, இந்த எண்ணெய் வளம், ஈராக்ல விளையக்கூடிய எண்ணெய், ஈராக் மக்களுடைய உழைப்பு, ஈராக்கினுடைய தேசிய சொத்து, இதை நான் என்ன ஹைகோர்ட்டுக்கு என்ன விளக்குமாருக்கு நான் வந்து அமெரிக்காவினுடைய டாலர்ல விற்கணும், என்னுடைய ஈராக்கி ரியால்ல வித்துட்டு போறேன் அப்படின்னு டாலருக்கு எதிராக, பணத்திற்கு எதிராக நின்றார். சதாம் ஹுசைன் கொல்லப்பட்டார். இப்ப அதே தான் ஈரானுக்கும். ஈரானுக்கு மேல பாருங்க, சர்வதேச தடை இருக்குது. I M F international monetary fund இருக்குதுல்ல, சர்வதேச பணம், இது எதனுடைய துணையும் இல்லாமல், வட்டிக்கு பணம் வாங்காமல் உலகத்தில் நடக்கக்கூடிய ஒரு நாடு அப்படின்னா ஈரான் தான். அப்ப சர்வதேச ஒப்பந்தங்கள் அத்தனையும் ஈரான் மதிக்குது. ஈரான் வந்து சர்வதேச துணையின்றி பொருளாதார தடை அவ்வளவு நெடுக்கு அடக்குமுறைகளையும் கடந்து ஈரான் களத்துல நிக்குது. இதை விட்டால் என்ன செஞ்சிருவான், நம்மளுடைய ஆதிக்கத்தை ஒழிச்சு கட்டிடுவான் ஈரானு. ஈரானை பார்த்து மற்ற நாடுகளும் கிளம்ப ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னு இன்னைக்கு ஈரானை ஒடுக்க வேண்டிய தேவை இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் ஏற்பட்டிருக்கு. அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் இந்த தாக்குதலை வந்து செஞ்சிருக்கிறாங்க. இப்போ அமெரிக்கா உள்ள குதிச்சிருச்சு. இப்ப எதிரிக்கு எதிரி நண்பன்ற கான்செப்ட்ல இதுல வந்து நார்த் கொரியா வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, ஈரான் பக்கம் சைனா வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, ரஷ்யா வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இவங்க எல்லாம் ஆதரவு தெரிவிச்சிருக்கிறாங்க. ஏன்னா ஈரானுக்கு வந்து right to defend itself, அதனை தற்காத்துக் கொள்ளக்கூடிய அதிகாரம் இருக்குது அப்படின்னு இவர்கள் எல்லாம் கருத்து சொல்லியிருக்கிறாங்க. ஒரு பக்கம் டிப்ளமசி போயிட்டு இருக்குது. கத்தாரும் ஒமானும் வந்து ரெண்டு பேர் நாட்டுக்கும் மத்தியில பேச்சுவார்த்தை நடத்தக்கூடிய வாய்ப்புகளை வந்து பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இனி அதுக்கு சாத்தியம் இல்லை. ஏன்னா பேச்சுவார்த்தைக்கு ஈரான் தயார்னு தான் வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனா அமெரிக்கா சொன்ன அந்த அன்கண்டிஷனல் சரண்டர்னு இருக்குதுல்ல, அதை தான் வந்து ஈரான் வந்து ஏத்துக்கிறல்ல. இப்ப இந்த நிலைமையில இவர்கள் எல்லாம், அதாவது ரஷ்யா, சைனா, அதே மாதிரி நார்த் கொரியா, இந்த மூன்று நாடுகளும் என்ன செஞ்சாங்கன்னா வெளியில இருந்து ஆதரவு கொடுத்துட்டு இருந்தாங்க. அமெரிக்கா நேரடியாக உள்ள குதித்ததற்கு பிறகாக இந்த நாடுகளும் உள்ளே வந்தால் வேர்ல்டு வார் த்ரீ, மூன்றாம் உலகப் போர் மூழ்வதற்கான அநேக வாய்ப்புகள் இருக்குது. தொடர்ச்சியாக பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்தடுத்த அப்டேட்டுகள் வரும்போது நான் அடுத்தடுத்த காணொலிகளில் பதிவு செய்கிறேன். இன்றைக்கு நிலைமைக்கு அமெரிக்கா ஈரானை தொட்டது பெரிய பாதகமான ஒரு செயல். அமெரிக்காவினுடைய வஞ்சகத்தையும் துரோகத்தையும் தான் அது வந்து காட்டுது. ஈரான் பதிலடி கொடுக்க, அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் பதிலடி கொடுக்க தயாராகி கொண்டிருக்கிறார்கள் இந்த நொடியில.